அனைவருக்கும் வணக்கம். பணம் தலைகுனிந்து பணியாற்றும் அல்லது தலைகுப்புற தள்ளிவிடும் என்ற ஆலிவர் வெண்டல் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர காலி பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை என்ற வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஆசிரியர் மலர் சேனல் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள் மற்றும் கல்வி சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆசிரியர் மலர் டாட் காம் என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர்கள் தேவை. ஆசிரியர் பணியிடமானது இடைநிலை ஆசிரியர் பணி. இந்த பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை. இவர்களுக்குரிய கல்வி தகுதி டிடிஎட் ப்ளஸ் டெட் பேப்பர் ஒன்றில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு விதிமுறைகளின்படி வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. இவர்களுக்குரிய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது பே கமிஷனில் ஒன்பதாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிரேடு பே வச்சுருந்தாங்க. ஆனால் அதே ஏழாவது பே கமிஷன் போடும்போது இவர்களுடைய பேசிக் சம்பளம் பாதியாக கட் பண்ணிட்டாங்க. அதாவது ஐயாயிரத்தி இரநூறு ப்ளஸ் அந்த கேட்டகரிக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் பிடி பிஜி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சம்பள விகிதத்தை ஒப்பிடும்போது இவர்களுடைய சம்பளம் பாதியாக குறைஞ்சிருச்சு. ஏற்கனவே வழங்கி வந்த சம்பளத்தில் பாதியாக குறைஞ்சிருச்சு. அதனால் இவர்கள் வந்து இப்போதைக்கு நிறையா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம்பளம் இருக்கிறதுலே மிக மிக கம்மியானது. அடுத்ததை பாருங்கள், இந்த பணியிடத்திற்கான இன சுழற்சி வந்து ஓசி பொது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கிறலாம். அடுத்ததை பாருங்கள், இந்த பணியிடத்திற்கு என்னென்ன இணைக்கணும்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அசல் சான்றிதழ்கள் அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த பள்ளிக்கு நேரடியாக நேர்காணலுக்கு சென்றால் போதும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் எதுவுமே போட தேவையில்லை. நேர்காணல் நடக்கும் தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்து மணிக்கு இந்த பள்ளியினுடைய கேம்பஸ்லேயே இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அந்த இன்டர்வியூக்கு நீங்கள் நேரடியாக கலந்து கொண்டாலே போதுமானது. தனியாக எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை. அடுத்ததை பாருங்கள், இதை யார் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, செயலர் தானியேல் துவக்கப்பள்ளி, கீழக்கோட்டை ஆறு ரெண்டு ஏழு மூணு அஞ்சு ரெண்டு, ஓட்டப்பிடாரம் ஒன்றியம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட். நீங்கள் இந்த தானியேல் துவக்கப்பள்ளி கீழக்கோட்டை என்ற அட்ரஸ்க்கு நீங்கள் நேரடியாக சென்று இன்டர்வியூவில் கலந்து கொண்டாலே போதுமானது. நீங்கள் தனியாக எதையுமே அப்ளை பண்ண தேவையில்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. மேலும் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இடைநிலை ஆசிரியருக்கான அரசு உதவி பெறும் பள்ளியில் காலி பணியிடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. அவர்களுக்கான வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க. சமீபத்தில் இடைநிலை ஆசிரியருக்கான காலி பணிகள் பெரும்பாலும் எதுவும் வரல. ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா பணி அனுபவம் கேட்பாங்க இடைநிலை ஆசிரியருக்கு. ஆனால் இங்கே பணி அனுபவம் எதுவுமே கேட்கல. ஆனால் டெட் பேப்பர் ஒன்றில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய கல்வி தகுதியில். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.